नमस्ते सदा वत्सले मातृभूमे त्वया हिन्दुभूमे सुखं वर्धितोऽहम्।
कृतन्धप्रसादसिद्धिदानिशम्।
महामङ्गले पुण्यभूमे त्वदर्थे महामङ्गले पुण्यभूमे त्वदर्थे पतत्वेशकायो नमस्ते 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 सदा वत्सले मातृभूमे त्वया हिन्दुभूमे सुखं वर्धितोऽहम्।
विजेत्री चरणसंहता चारुबुद्धि वितायान्ति धर्मस्य संरक्षणम्। परं वै भवन्नेतु मे तत्त्वराष्ट्रम् समर्था भवत्।
சனாதன தர்மத்துக்கு இந்த மாதிரி பேச்சு எப்படி இருக்குன்னா, எனக்கு தமிழ்ல சொல்ல தெரியல இந்த போயம், பட் தெலுங்குல சொல்றேன் சார். முடிச்சா இது தமிழ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி கேட்டீங்களே. రాహువు పట్టిన పట్టు ఒక సెకండ్ అఖండమైన లోక బాంధవుడు అసలు లేకుండా పోతాడా? మూర్ఖుడు గడియారంలో ముళ్ళు కదలనీకుంటే ధరాగమనం అంతటితో తలకిందైపోతుందా? కుటిలాత్మల కూటమికి ఒక త్రుటి కాలం జయమొస్తే విశ్వ సృష్టి పరిణామం విచ్ఛిన్నమవుతుందా? తనుజు లోకమేకంగా దారికి అడ్డంగా నిల్చుంటే నా జాతి ప్రస్థానం పరిసమాప్తమవుతుందా? புரிஞ்ச சனாதன தர்மத்துக்கு நிக்க போறது ஆளுங்க எல்லாம் நம்ம தமிழ்நாட்டுல. இதை டிரான்ஸ்லேட் பண்ணி யாரு சொன்னாங்களோ சனாதன தர்மம் நாசம் பண்ணணும்னு வைரஸ் சொல்லி அவருக்கு இது டிரான்ஸ்லேட் பண்ணி சொல்லுங்க.
त्वं मे तु मे तत्त्वराष्ट्रं समर्था भवत्वा आशिषा ते भृशम्।
எனக்கு வந்து பயணிக்க வேண்டிய தூரம் ரொம்ப தூரம். நான் சந்திக்க வேண்டிய எதிரிகள் இவர்களை விட பல லட்சம் மடங்கு வலிவானவர்கள். சங் பரிவார்களை எதிர்கொள்றதுங்கிறது இந்தியாவில் சாதாரணமான விஷயம் கிடையாது. நீங்க வந்து திமுக எதிர்கொள்றதோ பாமக எதிர்கொள்றதோ வந்து அது ஜுஜுப்பி. அது ஒரு ஏன்னா அவங்களாம் சராசரி அரசியல் கட்சிகள். திராவிட முன்னேற்ற கழகமோ அதிமுகவோ இடதுசாரிகளோ அவங்க வெறும் அரசியல் கொள்கைகளை பேசக்கூடியவங்க. ஆனா பிஜேபி RSSங்கிறது வந்து அந்த மாதிரி சராசரி அரசியல் கட்சி கிடையாது. அவங்களுக்கு வந்து நூறாண்டு கால செயல் திட்டத்தை முன்கூட்டியே உருவாக்கி வச்சுக்கிட்டு வேலை செய்யறவங்க அவங்க.
மோடின்ற நபரை கூட நீங்க தூக்கி வைங்க. It is the RSS which is dangerous, deadly dangerous. 100 years ஆக போகுது அந்த ஆர்கனைசேஷன். 100 இயர்ஸ் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஆர்கனைசேஷனும் வேர்ல்டு வைடு வந்து ஒன்னா ரெண்டா மூணா நாலா உடஞ்சிருக்கும். இது உடையவே இல்லை. படிப்படியாக கிராஜுவலாக நம்மளால இந்தியாவை நிர்வகிக்க முடியுன்ற அந்த நம்பிக்கை RSS வந்துக்கிட்டே இருக்கு.
கிரவுண்ட்ல போய் வேலை செய்யறாங்க. கிட்டத்தட்ட 15,000க்கும் மேற்பட்ட முழு நேர ஊழியர்கள் RSS ஊழியர்களை வைத்திருக்கிறாங்க. கொள்கை ரீதியாக அவங்கள வார்த்தை எடுத்திருக்கிறாங்க. சும்மா நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இயக்கத்தையும் போல கட்சியை போல அல்ல ஒரு அமைப்பு.